Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனை வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் விட்டு சோம்பு வந்து கொஞ்சமாக தேவையான அளவு போட்டுக்கிறேன். அது கூட சின்ன வெங்காயம் வந்து நான் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அது நல்லா ஓரளவுக்கு வதங்கியோடனே வரமிளகா வந்து அதோட சீட்ஸ் ஓரளவுக்கு எடுத்துட்டேன். அதை வந்து எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை முழுசாக ஆட் பண்ணாமல் அப்படியே பிச்சு போட்டுக்கிறேன். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அது ஆட் பண்ணிவிட்டு சிக்கனை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். போன்லெஸ் தான். அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 kg எடுத்திருக்கேன். அது கூட உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் சிம்மிலே வச்சு வேக விட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சிக்கன் இந்த மாதிரி வெந்திருக்கும். இது வந்து இதில் வந்து நம்ம எந்த மசாலாவும் ஆட் பண்ணல, ஒன்லி மஞ்சத்தூள் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த வரமிளகாய் நம்ம ஆட் பண்ணதோட காரம் தான். அவ்வளோதான், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலைகளை தூணா சிக்கன் ரெடி. எப்பவும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.